ஐப்பசி மாத காவிரி துலா ஸ்நானம் என்பது ஐப்பசி மாதத்தில் காவிரி நதியில் நீராடுவதை குறிக்கும். துலா என்பது தராசு, சராசரி நேரம் என்று பொருள். இந்த மாதத்தில் பகல் மற்றும் இரவு நேரம் சமமாக இருக்கும் காரணத்தால் இந்த பெயர் பெற்றது. ஐப்பசி மாதம் 30 நாட்களும் உலகில் உள்ள அனைத்து புண்ணிய தீர்த்தங்களும் காவிரி நதி ஒரே சமயம் சங்கமிக்கும் என்று ஐதீகம். அதனால் இந்த 30 நாட்களுக்கும் காவிரியில் நீராடுவது அசுர பாவங்களை நீக்கி மனநிம்மதியும், ஆயுள், கல்வி, செல்வம், ஆரோக்கியம் மற்றும் பிற பல புனித பலன்களை தரும் என்று நம்பப்படுகிறது. ஐப்பசி மாதத்தின் துலா ஸ்நானம் முக்கியத்துவம். ஐப்பசி மாதத்தின் துவக்க நாளிலும் இறுதி நாளிலும் காவிரியில் நீராடுவது சிறப்பு பலனை வழங்கும். ஐப்பசி மாதத்தின் பிரம்ம முகூர்த்தத்தில் நீராடினால் திருமாலின் அருள் கிடைக்கும். இந்த நீராடலில் பாவங்கள் கழிந்து முன்னோர்களின் பாவங்களும் மிஞ்சும். நீராடுதல் மூலம் திருமணம், குழந்தை பேர்க்கும் பாக்கியங்களும் பெறப்படும். ஐப்பசி மாதத்தில் நீராடுவோர் அஸ்வமேத யாகம் செய்த நீதான பலன் பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. துலா மாத நீராடலில் 66 கோடி புண்ணிய தீர்த்தங்களும் 14 லோகங்களிலும் உள்ள தேவதைகளும் சங்கமமாகி வருகின்றனர். காவிரி துலா ஸ்நானம் ஒரு ஆன்மீக, பாரம்பரிய பொருட்டும் மிக முக்கியமான புண்ணியகரமான நிகழ்ச்சியாகும். இதன் மூலம் நமது வாழ்வில் மகத்தான மாற்றங்கள் நிகழுமென உறுதி செய்யப்படுகிறது. 2 அல்லது 3 நாட்கள் நீராட முடியாவிட்டால் ஐப்பசி மாதத்தின் கடைசி நாளிலும் கார்த்திகை முதலில் கடைநாளிலும் நீராடி இதன் பலனை பெறலாம்.